தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கம். நீங்கள் பார்ப்பது முருகனார் என்கின்ற பகவானுடைய நிழல் என்று இவர் மூலம்தான் மிகுதியாக பெற முடியும் என்று அதை முருகனார் தமிழ் ஆசிரியராக இருந்தார். மு. ராகவையங்கார் மற்றும் பல பண்டிதர்கள் இருந்திருக்கிறார். பகவான் இவரை தேர்ந்தெடுத்தார். அடுத்து அவர் மூலம் தனது கருத்துக்களை வெளிப்படுத்தினார். பகவானின் நிழல் என்றார். அந்த முருகங்களை அனுபவிப்பதற்கும் உண்மை இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். பிற்காலத்தில் கூட ரமணரை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் முருகனாரின் பாடல்களை படித்தால்தான் தெரியும். அதே போல ரமண வழியில் பயணம் செய்ய வேண்டும் என்றால் அப்போதும் முருகனார் பாடல்கள் தான் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதனால் நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, முருகனார் எனக்கு, என்னை பொறுத்த வரைக்கும், அடுத்தவர்களை பற்றி எனக்கு தெரியாது, முருகனார் எனக்கு ஆச்சாரியர், எனக்கு பாடம் சொல்லி கொடுத்தவர்னு. சில பேர் கேட்குறாங்க, என்ன உங்களுக்கு ரொம்ப முருகனார் மேலே ரொம்ப பற்றா? அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. முருகனாரை பற்றி பேசுன்னு பகவான் சொன்னார். அன்னிலேருந்து முருகனாரை பற்றி பே பேசுகிறேன், எழுதுகிறேன், அவ்வளோதான். பகவானுடைய சொல்படி இது நடக்கிறது. அப்படி படிக்கும்போது நான் கற்றுக்கொண்டவை ஏராளம் ஏராளம்னு சொல்லலாம். தினம் ஒரு பாடம் முருகனார் சொல்லிக் கொடுக்குறாரு. முருகனார் ஒரு சாதாரண புலவராக இருந்தவர். என்ன சுதந்திர கீதங்கள் என்ற பாட்டு படிக்கும்போது ரொம்ப உப்புச்சப்பு இல்லாமல் தான் இருக்கும். பாரதியாருடைய அந்த வீரம் அதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. நாமக்கல் கவிஞர், அப்புறம் இன்னொருவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, இவங்களுடைய ஸ்டைலில் தான் இருக்கும். அதுக்கு மேலே ஒன்றும் பிரமாதமான ஸ்டைல் இருக்காது. ஆனால் பகவானிடம் வந்த பிறகு பெரும் பேராற்றல் அவருக்கு வந்தது. பகவானுடைய பார்வையாலேயே இவருடைய கவித்துவம் பிரமாதமாக வளர்ந்தது. அதாவது உள்ளே வந்து சொற்கள்லாம் நிறைய இருக்கும். அவர் வந்து சங்க காலத்தில் ஆரம்பித்து பாரதியார் வரைக்கும் எல்லாருடைய சொற்களிலையும் அப்படியே இவர்கிட்ட உள்ள பதிஞ்சு பகவான் பற்றி பாடும்போதெல்லாம் வெளிப்படுத்துவார். நான் சொல்லும்போது என்ன சொல்வேன்னா, இந்த கவிஞர்களெல்லாம் பகவானை பாடுவதற்கு எனது வார்த்தைகளை பயன்படுத்தி கொள்ளுங்களேன் என்று கேட்கின்ற முறையில் இவருடைய கவிதைகள் இருக்கும் சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து இந்த கவிதையினுடைய அந்த அழகு, நடை எல்லாமே மாறினாலும் கூட அதையும் தாண்டி, பொருட்செறிவையும் தாண்டி ஞானம் பக்தியை ஊட்ட வல்லவையாக அற்புதமான கவிதைகளாக பகவானுடைய அருளால் உருவானது. அந்த முருகனார் என்ன எல்லாம் சொல்லியிருக்காரு, அதை அப்படியே கடைப்பிடித்து அதை தெரிந்து கொண்டதால் எனது அனுபவமும் அதிகமானது தான் முக்கியம். அதுக்காகத்தான் அவ்வளோ சொல்கிறேன். அதனால் எல்லாருக்கும் நான் சொல்கிறதே, முருகனாருடைய பாடல்களை உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு படியுங்க, அதை விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய உள் பொருள். இப்போது ரமண அனுபவங்களை முருகனார் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அதாவது பழகியார் அறிவார் அவன் அருட்பரிசை. பகவானோடு பழகுங்கள், பகவானை அனுபவியுங்கள் என்று முருகனார் சொல்கிறார். அதுபோல நாமும் பகவானோடு பழகுவோம், அனுபவங்களை பெறுவோம். நமது சந்தேகங்களை முருகனார் பாடல்கள் மூலம் தீர்த்து கொள்.